இன்றைய தலைமுறையினரது வாழ்க்கையின் ஒரு பகுதியாகவே பிளாஸ்டிக் பைகள் மாறிவிட்டன. பாலித்தீன் எனப்படும் வேதிப்பொருளால் உருவாக்கப்படும் இப்பைகள் குப்பைகளுடன் சேர்ந்து எரிக்கப்படும் போது அவற்றிலிருந்து கார்பன் மோனாக்சைடு, ஹைட்ரஜன் குளோரைடு போன்ற நச்சுத்தன்மை வாய்ந்த வாயுக்கள் வெளியாகின்றன. அவை பல்வேறு சுவாச நோய்களை தோற்றுவிக்கின்றன. பிளாஸ்டிக் மற்ற குப்பைகளைப் போல மண்ணில் மட்கக்கூடியது அல்ல. ஒரு பிளாஸ்டிக் பை மண்ணோடு மண்ணாகி அழிய 400 ஆண்டுகளாகும் என விஞ்ஞானம் சொல்கிறது. மண்ணில் மட்காமல் அப்படியே இருப்பதால் மழை நீர் நிலத்தடிக்குள் ஊடுருவி செல்ல முடியாமல் குறைந்த அளவு மழை பெய்தாலும் பல இடங்களில் வெள்ளப்பெருக்கு ஏற்படுகிறது. மேலும் அவை மண்ணில் புதைவதால் மரங்களுக்கு நீர் மற்றும் ஊட்டச்சத்தை எடுத்து செல்லும் வேர்களை பாதிக்கிறது. பிளாஸ்டிக் பைகளால் குப்பைகள் பெருகுவதோடு அவற்றை உண்ணும் விலங்குகளின் உணவு குழாய்கள் பாதிக்கப்படுகிறது. ஆடு மாடுகள் அந்த பிளாஸ்டிக்கை சாப்பிடுவதால் அதன் பாலில் ரசாயனம் கலந்து விடுகிறது. அந்த பாலை தான் நாமும் குடித்துக் கொண்டிருக்கிறோம். உச்சகட்ட கொடுமையாக தாய்ப்பாலிலும் அந்த ரசாயனம் இருக்கிறது என்று நிரூபிக்கப்பட்டுள்ளது. கேன்சர், ஒபிசிட்டி, தைராய்டு கோளாறு போன்ற நோய்களுக்கும் வழிகொழுகிறது இந்த பிளாஸ்டிக்கின் பயன்பாடு. இந்த பிளாஸ்டிக்கை அதிக அளவு பயன்படுத்த ஆரம்பித்து 50 ஆண்டுகள் தான் ஆகிறது. அதற்குள் இது ஏற்படுத்தி இருக்கும் பாதிப்புகள் நிலத்தோடு நின்றுவிடவில்லை. கடல்வாழ் உயிரினங்களான வகை வகையான மீன்கள், சுறாக்கள், திமிங்கலங்கள் மற்றும் கடல் தாவரங்களின் இனப்பெருக்கமும் இதனால் பாதிக்கப்பட்டிருக்கின்றன. இந்த கடல்வாழ் உயிரினங்களை நம்பி பூமியில் இருப்பவர்கள் எத்தனை லட்சம் பேர்? இதையெல்லாம் விட கொடுமை, சுட சுட சாப்பாடு, சாம்பார், சூப் என்று பாலித்தீன் பைகளில் பேக் செய்து சாப்பிட்டு தூக்கி எறிந்து விட்டு போகிறோம். ஆனால் வயிற்றுக்குள் போன அந்த சாப்பாட்டுடன் ரசாயனமும் சேர்ந்து போயிருக்கிறது என்பதை மறந்து விடுகிறோம். ஒவ்வொரு முறையும் பாலித்தீன் பேப்பர்களில் சாப்பிடும் போதும் டீ குடிக்கும் போதும் காசு கொடுத்து நோயை வாங்க வேண்டுமா என யோசியுங்கள். மலை போல குவியும் பிளாஸ்டிக் கழிவுகள் அணுகுண்டை விட ஆபத்தானது. அடுத்த தலைமுறையினருக்கு பேராபத்து விளைவிக்கக்கூடியவை. நம் சின்ன சின்ன தேவைகளுக்காக பயன்படுத்தும் இந்த பிளாஸ்டிக் நம் பூமிக்கு விளைவித்திருக்கும் ஆபத்து மிக பெரியது. இப்போது நாம் கொஞ்சம் கொஞ்சமாக கொன்று கொண்டிருக்கும் நம் பூமி ஒரு நாள் முழுவதுமாக முடிந்துவிடும். இதை உணர்ந்தே நிலைமை மோசமாவதை தவிர்க்க பிளாஸ்டிக் பைகளுக்கு தடை விதிக்க வேண்டும் அல்லது பயன்படுத்திய பிளாஸ்டிக்கை மறுபயன்பாடு செய்ய வேண்டும். இது காலம் கடந்த எச்சரிக்கை என்றாலும் இதன் மூலம் பிளாஸ்டிக்கை பயன்படுத்துவதை தவிர்க்க பழகுவோம். பல நூறு வருடங்களாக சணல் பைகளை பயன்படுத்தும் முன்னோடி சமூகம் நம்முடையது. மீண்டும் அதனை பயன்படுத்துவோம். துணி பைகள், பழைய துணிகளால் தைக்கப்பட்ட பைகள் மற்றும் விழாக்களில் கொடுக்கப்படும் மஞ்சள் பைகளை பயன்படுத்துவோம். சுற்றுச்சூழல் மாசுபடுவதை தடுப்போம். பிளாஸ்டிக் இல்லாத உலகை உருவாக்குவோம். நன்றி.